இனிப்பு சீடை உப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு உளுந்தை வறுத்து அரைச்சி ஜலிச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு மாவையும் வறுத்துக்கிட்டேன். தேங்காயும் வறுத்து எடுத்தாச்சு. ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கப்பு மாவு, வெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்த மாவு, காய்ச்சிய வெல்லம் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ உப்பு சீடைக்கு ஒரு கப்பு மாவு, உளுந்து மாவு ரெண்டு ஸ்பூனு, எ வெள்ளை எள், பெருங்காயத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். உப்பை தண்ணியில் கரைச்சி அரை டீஸ்பூனு சேர்த்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரெண்டையுமே உருண்டை பிடிச்சிக்கலாம். உப் உப்பு சீடை வெள்ளை சீடை ரெண்டையும் உருண்டை பிடிச்சி எண்ணெயில் பொரித்து எடுத்தால் நம்மளுடைய உப்பு சீடையும் ஸ்வீட் சீடையும் ரெடி ஆயிடுச்சு. கிருஷ்ண ஜெயந்திக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.